ஒரு நான்கு ஐந்து வருடம் முன்னால் ஒரு பள்ளி மாணவி மீது டேங்கர் தண்ணீர் ஏற்றி சென்ற மெட்ரோ வாட்டர் டேங்கர் கான்ட்ராக்டுக்கு விடப்பட்ட டேங்கர் லாரி ஏறி இறந்து விடுகிற அந்த குழந்தை. நீங்கள் பாருங்கள், பரவாயில்ல, எவ்வளோ தண்ணி லாரிகள் ப்ரைவேட்டாகவும் சரி, மெட்ரோ லாரிக்கும் சரி, ஹோட்டல்ஸு பல இடங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கு தண்ணி சப்ளை செய்து கூட, ஏன் மழை காலங்களிலே தப்பு சப்ளை செய்து கொண்டு தான் இப்போ நீரை எடுத்துக்கொண்டு தான் அந்த டேங்கர் லாரிகள் செல்கிறது. நினைவு தெரிஞ்சு ஒரு இடத்துல நான் வந்து பொள்ளாச்சி பகுதியில் ஒரு ரிட்டையர்டு இஇயை போய் பார்க்குறேன், பிடபிள்யூ. அவர் என்ன தெரியுமா சொன்னார்? காமராஜர் அமராவதி அணையை கட்டும்போது கடுமையான மழை, மதிப்பிற்குரிய முதலமைச்சராக அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி, அவர் பார்க்காத அரசியல் விஷயங்கள் கிடையாது தமிழகத்தில். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரூரல் டெவலப்மெண்ட் ஃபண்டில் நீங்கள் அந்த இதெல்லாம் வந்து கால்வாய்கள் எல்லாம் சீரமைச்சு இது பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃப்ளட் வர நேரத்தில் செக் டேம் அமைச்சு அங்கங்கே அமைச்சு அந்த தண்ணீர் தேக்கம் பண்ண அவ்வளோ வெள்ளம் வந்திருக்காது, இவ்வளோ தண்ணி உபரி நீர் வெளியே போயிருக்காது.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் சரவணன் பெருமாள் தான் இருக்காரு. நிறைய விஷயங்கள் அவருடன் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு karnataka, பெங்களூர்லேயே சிட்டிலேயே தண்ணி இல்லாததெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். நம்ம ரொம்பவே பக்கம்தான் இருக்கோம். தமிழ்நாட்டுக்கும் அந்த நிலைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறைய நிபுணர்கள் கணிச்சு சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசு அதுக்கான திட்டங்கள் வகுத்து இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி இல்லைன்னா இந்த காவேரியில் ஏன் தண்ணி விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஷார்ட்டேஜ் இருக்குது, சிட்டி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகுது, எல்லா சிட்டியும் வந்து மெட்ரோஸ், மினி மெட்ரோஸ், நார்மலான டவுன் வந்து மினி மெட்ரோஸாக மாறிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதற்கான நீர் தேவைகள், இப்போ ஐடி பீப்புளே அங்கே வந்து இமிக்ரெண்ட்ஸ் வரும்போது அவங்களுக்கான நீர் தேவைகள், அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உருவாகிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ அந்த வியூலாம் வந்து பார்க்கும்போது வந்து மேகதாதுல நாங்கள் வந்து அணை கட்டி அதில் தண்ணீரை தேக்கி வைத்து கொண்டு அதிலிருந்து நாங்கள் வந்து பெங்களூர் போன்ற சிட்டிகளுக்கு நாங்கள் தண்ணீரை கொடுப்போம்.
ம் ம்
நீர் அந்த சிட்டிக்கு தே நகருக்கு தேவையான ச நீரை வந்து அதிலிருந்து கொடுப்போம். மீதி உபரி நீரை நாங்கள் திறந்து விடுவோம். இன்னைக்கு கூட படித்தேன் நான் வந்து அந்த கிருஷ்ணா நதி நீரில் இந்த பக்கம் வந்து அவங்களுக்கு வந்து தெலுங்கானாவுக்கு விட வேண்டிய தண்ணீரை வந்து ஒரு அணையில் ஆல்ரெடி கட்டியாச்சு அந்த அணை பல வருடங்களுக்கு முன்பாகவே.
ஆந்திரா.
அதை பற்றி கூட வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் நேற்று வந்து பேசியிருக்காரு. கிருஷ்ணா கோதாவரி இணைப்பு அவர் ஏற்கனவே செஞ்சிருக்கார்.
ம்
அதை கிருஷ்ணா கோதாவரி இணைப்பு அதை செய்து அந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வேணும் தெலுங்கானா ஆந்திராவுக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம்
ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த விஷயமானது தண்ணீர் வரவில்லை என்றால் இதை தமிழகம் எப்படி தீர்ப்பார்கள் அப்படின்னு பார்க்கணும்னா, நம்ம வந்து நம்மளுக்கிட்ட இருக்கிற நீர் ஆதாரமே வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் அதிமுக காலங்களிலும் சரி ஒதுக்கப்பட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏன் இந்த இதற்கான வரைவு திட்டமே வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது பீரியடில் வந்து போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
இவங்க திமுக ஆட்சி தான். அதாவது லோன் மூவாயிரம் கோடி ரூபாய் நிதி ஆதாரம் வந்து ஒதுக்கப்படும். ஏன்னா நீங்கள் வந்து தடுப்பணைகள், காமராஜர் பீரியடில் கட்டப்பட்ட அணைகளை விட்டுட்டு இன்றைக்கி தடுப்பணை கூட கட்டுறதில்லை. நம்ம நம்ம ஒரு இடத்துல பார்க்கலாம், சீமான் அவர்கள் போய் ஒரு தடுப்பணை ஆய்வு செய்ய போகிறாரு அவங்க கட்சிக்காரவங்களோட. அந்த மதகுலாம் வந்து எவ்வளோ வீக்காக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம், அந்த ஊடகங்களில் இணையதளங்களில் வந்து இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மூவாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. என்ன ஆச்சு இப்போ இந்த மழை வெள்ளத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்.
அந்த பகுதியில் தெ தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகளில் நீங்கள் தடுப்பணைகள்லாம் கட்டி சீர் சமைச்சிருந்தீங்கன்னா அந்த நீரை வைத்துக்கொண்டு இன்றைக்கி வந்து இந்த கடுமையான கோடை காலத்தில் வந்து நம்ம நீர் ஆதாரத்தை சரியான முறையில் மக்களுக்கு விநியோக விநியோகித்திருக்க முடியும்.
திருநெல்வேலி. ம்.
அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை.
ம்.
இருக்கிற நீர் வந்து பத்தாது. க நிலத்தடி நீர் நம்பி தான் இருக்கீங்க நிறைய இடங்கள்ல.
வழக்கமாக சென்னை போன்ற நகரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மே மாதம், ஒரு ஜூன் மாதம் காலங்களில் நிலத்தடி நீர் தானாகவே குறையிறதும் பார்க்கலாம். இந்த வருஷம் பொறுத்தவரையும் மூன்று நான்கு டிகிரி அதிகமாகவே வெயிலின் தாக்கம் இருக்கும் அப்படின்றாங்க. அந்த வகையில் இப்போ வந்து இந்த சம்மருக்கான திட்டங்களில் வந்து ஏதாவது
ஒரு நான்கு ஐந்து வருடம் முன்னால் ஒரு பள்ளி மாணவி மீது டேங்கர் தண்ணீர் ஏற்றி சென்ற மெட்ரோ வாட்டர் டேங்கர் கான்ட்ராக்ட் விடப்பட்ட டேங்கர் லாரி ஏறி இறந்து விடுகிற அந்த குழந்தை, ஆறாம் கிளாஸும் ஏதோ ஏழாம் கிளாஸும் படிக்கிற பெண்.
ம் ம்.
நீங்கள் பாருங்கள், பரவாயில்ல, எவ்வளோ தண்ணி லாரிகள் ப்ரைவேட்டாகவும் சரி, மெட்ரோ லாரிக்கும் சரி, ஹோட்டல்ஸு பல இடங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கு தண்ணி சப்ளை செய்து கூட, ஏன் மழை காலங்களிலே தப்பு சப்ளை செய்து கொண்டு தான் இப்போ நீரை எடுத்துக்கொண்டு தான் அந்த டேங்கர் லாரிகள் செல்லுங்கள.
ம்.
இதெல்லாம் என்ன இது? இதெல்லாம் வந்து சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் ஜல் ஜீவன் மிஷன் அப்படின்னு ஒரு திட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
உடனே இவங்க சொல்லுவாங்க ஜல் ஜீவன் மிஷன்றது பெரிய இது, பெரிய இந்த இது கிடையாது, விவாதத்துக்கு கொண்டு வருவாங்க.
ம்.
திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கவங்க நீங்கள் எல்லா விவாத மேடை, டிவி விவாத மேடையில் பார்த்தீங்கன்னா இந்த தான் பேசுவாங்க.
ம்.
அது என்னங்க திட்டம், பெரிய திட்டம்? இது நேரு காலத்திலே போட்டாங்க ஜல் ஜீவன் மிஷன். நீங்கள் பயன் முழுமையாக நிறைவேற்றலை. நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை உருவாக்கியது இவர்கள் தான்.
ம்.
திட்டங்களை போட்டார்கள்.
ம்.
காமராஜர் பீரியடில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு திட்டத்தை அமைப்பவர்கள் இவங்க வந்து மழை காலத்தில் வந்து அங்கே நாங்கள் வந்து எழுபது சதவீதம் முடிந்து விட்டது, தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டது, அதனால் வெள்ளம் வராதுன்னு சொல்லிவிட்டு சென்றவர்கள் இரவு நேரத்தில் பயங்கர வெள்ளம் வந்துவிடுது சென்னையில் பார்த்தோம். ஆனால் வந்து இதற்கு காரணம் என்ன, உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு இடத்துல நான் வந்து பொள்ளாச்சி பகுதியில் ஒரு ரிட்டையர்டு இஇயை போய் பார்க்குறேன், பிடபிள்யூ.
ஒவ்வொரு வருடமும் வெள்ளமும் வருவது, தண்ணி அதிகமாக எக்ஸஸாக இருக்கு.
அவர் என்ன தெரியுமா சொன்னார்? காமராஜர் அமராவதி அணையை கட்டும்போது கடுமையான மழை, அந்த மழையிலையும் வந்து அந்த இடத்தை நான் வந்து பார்க்க வேண்டும், எப்பேற்பட்ட இடத்துல அந்த நிலத்திலே இந்த அமராவதி அணை வந்து அமைக்கப்படுகிறது அப்படின்றத சொல்கிறார்.
ம்.
ஐயா போகவே முடியாது ஐயா, காட்டுக்குள்ளே நல்லா மழை பெய்யுதுங்கய்யா, நாங்களே வந்து போக மாட்டோம் அப்படின்னா.
ம்.
இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, உள்ளே போகணும், நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணுங்க. யானை மேலே ஏறி போனார், கோணியை தலையில் மாட்டிக்கிட்டு.
ம்.
இது தலைவன். அது ஐடியாலஜிக்கலி வந்து காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு நல்ல ஒரு உதாரணமான தலைவராக செயல்பட்டார்.
ம்.
இன்றைக்கி அமராவதின்னு இருக்குது, அங்கேயும் பிரச்சனைகள் ஓடுது.
ம்.
அமராவதி நிலையத்திலேருந்து தண்ணி திறந்து விட்டால் அந்த பொள்ளாச்சி போல நகமோ இந்த பகுதியில் ஒரே சண்டை அந்த தண்ணீரை எடுப்பதற்கு. அந்த வாய்க்காலில் திறந்து விட்டாங்கன்னா நீர்ப்பாசனத்துக்கு இன்றைக்கி அந்த பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய B J P candidate கூட இதை பற்றி பேசியிருக்காரு ஊடகங்களை.
ம். ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு உங்கள் ஊடகத்துக்கு கொடுத்தாரா ஏதோ ஒரு ஊடகத்தில் பேட்டி அளித்திருக்கிறார்.
ம்.
அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அமராவதி அந்த டேம்களை சுற்று பொள்ளாச்சி சுற்றி இருக்கக்கூடிய
ம். ம்.
நீர்த்தேக்கங்கள்லேருந்து தண்ணீர் விடும்போது அங்கே இருக்க பகிர்வுகளை பிரச்சனை வருது.
ம்.
இது வந்து மிகப்பெரிய மாஃபியா இன்வால்வ்டு.
ம்.
அங்கே இருக்கிற கனிமங்களை வந்து எடுத்துகிட்டு போய் வெளி மாநிலங்களுக்கு விற்கிறாங்க.
ம்.
அதை பற்றி அந்த காந்திராஜன்ற ஒரு ஒரு காந்திராஜன் தான் நினைக்கிறேன், இந்த பொள்ளாச்சி எம்பி, அவர் பேசியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி இந்த மாஃபியாக்கள் இவர்களெல்லாம் யார் இந்த டேங்கர் லாரி வைக்க யார் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் என்னது? ஜல்ஜீவன் மிஷன் இருந்தால் அந்த டேங்கர் லாரியெல்லாம் ஓடுமா? டிராஃபிக்கில் சிட்டியில் டிராஃபிக் வருமா?
ம்.
சொல்லுங்கள் பார்க்கலாம். இது இந்திய தமிழ்நாட்டில் மட்டும் இன்ஸ்டன்ஸ் கிடையாது. நான் இதில் பார்த்துருக்கேன், அதாவது பூனே, அங்கே ஓப்பனாக சொல்லியிருக்காங்க இது ஒரு பெரிய மாஃபியா சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லையா? ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்களா அந்த பகுதிகளில் அந்த பாராமதி இந்த இடத்துல என்ன பண்ணால் தண்ணி பைப் லைன் வந்துட்டு இருக்கும், கவர்மெண்ட் தண்ணி.
ம்.
நீங்கள் ஜல்ஜீவன் மிஷினே போட்டிருந்தா கூட அதை உடைச்சிட்டு அது உடஞ்சி போச்சு, அந்த தண்ணி இதுவாகிடுச்சுன்னு டேங்கர் லாரி அனுப்புவோம்.
அதில தண்ணி.
அவங்க ஆளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்க அந்த கட்சிக்காரனுக்கு யாருக்கும். ஏன் இங்கேயே நடந்ததுங்க. வீராணம் ஏரி வந்து வேர்ல்டு பேங்க்கில் போட்டு அங்கேருந்து தண்ணீர் கொண்டு வரோம் சென்னைக்கு அப்படின்னு மும்முரப்படுத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆறு பேரில் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் வந்து எனக்கு நினைவு இருக்குது, எங்கள் வீட்டில் பைப் போட்டாங்க கொடுங்கையூர் பகுதியில், வியாசர்பாடி கொடுங்கையூர் பகுதியில்.
ம். ம். ம்.
ஆனால் காற்று தான் வந்துட்டு இருந்தது, ஏன்னா தண்ணியே வரல.
ம்.
போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. அந்த இந்த வீராணம் தண்ணி எப்போது திறந்து விட்டாங்களோ அந்த பைப் லைனை போட்டு அப்போ தான் தண்ணி வந்தது.
ம்.
ஒரு மூணு மாதம் வந்துட்டு இடையில ஒரு ஒரு வாரம் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த விசமிகள் வந்து அந்த பைப் லைனை உடச்சிட்டாங்க.
ம்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, டிவியில் எல்லாத்தையும் இதை பற்றி காமிச்சிருக்காங்க.
ம்.
அதை ஒரு ஆளை கூட அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒரு எதிர்கட்சியில் இருந்த த ஒரு அந்த இடத்த அந்த சம்பவத்தை சேர்ந்த விசமியை.
ம்.
இந்த மாதிரி அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் வந்து எந்த ஒரு நல்ல திட்டம், ஜல்ஜீவன் மிஷன் அருமையான திட்டம், அதான் நீங்கள் அதை வந்து செயல்படுத்த மாட்டீங்க.
ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்தி எதிர்ப்புன்ற போர்வையில் அந்த ஜல் என்ற வார்த்தையை உள்ளே வந்துடக்கூடாது.
ம்.
மே பேரை மாற்றி வச்சு சொல்லுங்கள், இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு. இப்போ நான் வந்து சுயேட்சையாக ரெண்டு முறை போட்டிகிட்டு இருக்கேன். என்னோட செயல்பாடு என்ன, ஒரு எம்எல்ஏ ரெப்ரசன்டேட்டிவாக எந்த திட்டங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியில் இருக்க திட்டங்களாக இருந்தாலும் சரி, மாநில திட்டங்களாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு திட்டங்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து மக்களை செப்
ம்.
மக்களிடம் எடுத்து சென்று அதை பயனு பயனாளிகளுக்கு சென்றடைகிறதா, அதை சென்று சேர்ப்பது தான் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எம்பிக்களோட வேலை.
ஒரு ம்.
One of the row duty roles and ரெஸ்பான்சிபிலிட்டியில் அவங்களுக்கு.
ம்.
ஆனால் வந்து அது நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே அங்கே கோஆப்ரேஷனே இருக்காது.
ம்.
எனக்கு என்ன வந்துச்சு, கவுன்சிலராக நான் வந்து மண்ணை இறக்குனா என் வீட்டு முன்னாடி அங்கே போய் கட்டிங் வாங்கணும், இப்படி தான் நான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் வந்து இப்போ லாரி உரிமையாளர் தண்ணீர் ரேட்டு வந்து தவறு சொல்லலை, அவர்களையும் குறை சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து பிழைப்பு தேவை, அவங்க வந்து செய்கிறாங்க.
ம்.
ஏன்னா வேலை போயிடும் அவங்களுக்கு, வேறு என்ன வே தொழில் தெரியும் அவங்களுக்கு? லாரி ஓட்டுறதை, தண்ணி எடுத்துகிட்டு போய் சப்ளை பண்ணுறது தான் தெரியும். அது அதை கூட ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ண தெரியாது அவங்களுக்கு.
ம்.
ஒரு டேங்க் இருக்குன்னா நீங்கள் டேங்க் எடுத்துகிட்டு போய் வைக்கிறீங்க, அந்த டேங்க்கில் வந்து தண்ணி ஊற்றணுன்னா நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்? அதை முன்கூட்டியே சிட்டிக்குள்ளே போகும்போது மா காலை ஆறு மணிக்கு முன்னே ஏழு மணிக்கு முன்னே அந்த ட்ரா ஹெவி டிராஃபிக் வரதுக்கு முன்னாடி செய்யணும். ஆனால் டேங்கர் லாரிலாம் எப்போ ப சிட்டிக்குள்ளே போகுது? பீக் ஹவர்ஸில் போகுது.
பத்து மணி பீக் ஹவர்ஸில்.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய டிராஃபிக் ஸ்னால்ஸு இதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவங்களாம் இருக்காங்க. இதெல்லாம் நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணில் வந்து தண்ணீர் வருது, ரத்த தண்ணீர் க கண்ணீர் தான் வருது.
ம்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி எவ்வளோ பேர் சமூக ஆர்வலர்கள் அவங்க கண்ணிலேருந்து ரத்த கண்ணீர் வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்தியாவில், தமிழ்நாட்டில் இது மாதிரி அவர் சொல்கிறார் ஸ்டாலின் அவர்களை, மதிப்பிற்குரிய முதலமைச்சராக அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி, அவர் பார்க்காத அரசியல் விஷயங்கள் கிடையாது தமிழகத்தில்.
ம். ம். ம்.
அவருக்கு இருக்க அனுபவத்துக்கு இதெல்லாம் வந்து ஏன் நீங்கள் தடுப்பணை கட்டல? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரூரல் டெவலப்மெண்ட் ஃபண்டில் நீங்கள் அந்த இதெல்லாம் வந்து கால்வாய்கள் எல்லாம் சீரமைச்சு இது பண்ணிருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃப்ளட் வர நேரத்தில் செக் டேம் அமைச்சு அங்கங்கே அமைச்சு அந்த தண்ணீர் தேக்கம் பண்ணால் அவ்வளோ வெள்ளம் வந்திருக்காது, இவ்வளோ தண்ணி உபரி நீர் வெளியே போயிருக்காது. மழை பெய்ந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கான நீரை வந்து உபரி நீரை கடலில் கொண்டு சென்று செலுத்தி விட்டோம்.
கொண்டு
இதெல்லாம் யார் தப்பு சொல்லுங்கள் பாருங்க.
ம்.
நான் சின்ன உதாரணம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மழை வந்தது. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க அமுதா அந்த கலெக்டர் வந்து எல்லாத்தையும் என்க்ரோச்மெண்ட்லாம் இடிங்கன்னு சொன்னாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க, அப்படி நிலுவையில் ஆயிடுச்சு, அப்படியே சைலண்ட் ஆச்சு. அந்த அம்மையார் அமுதான்ற கலெக்டர் தூக்கி வேறு இடத்துக்கு போட்டாங்க, ஆட்சி மாறிச்சு, அப்படியே சைலண்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி என்க்ரோச்மெண்ட்லாம் எடுத்திருந்தால் திரும்பி அந்த இடத்துல வெள்ளம் வந்திருக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீர்த்தேக்கங்களை பலப்படுத்துவது கிடையாது.
ம்.
கார்மேகம்ன்ற ஒரு இன்ஜினியர், நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி, அது இல்லாமல் வாட்டர் ரிசோர்ஸ் போர்டில் இருக்கக்கூடியவர்.
ம். ரிசோர்ஸஸ் போர்டு.
பழைய அவர் வந்து ஜெர்மனிலாம் போய் வாட்டர் மேனேஜ்மெண்ட் பற்றி ஸ்டடி பண்ணிடலாம் வந்திருக்கார். அவரோட மீட்டிங் நான் ஒன்று அட்டன் பண்ணியிருக்கேன், செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்தில் ஒரு என்எஸ்எஸ் கேம்பில். அங்கே அவர் வந்து அழுதுட்டார் சொல்லிட்டு, எவ்வளோ ஏரிகள் இருந்தது, எவ்வளோ ஏரிகள் இருக்கிறது நீர் தேக்கிறதுக்காக.
ம். இப்போ
ஏன் அப்பயும் வந்து இந்த மாதிரி மழை பெய்ந்து தான் பெய்ந்திருக்கிறது தான் சொல்கிறார் அவர்.
ம்.
எனக்கு நினைவு தெரிஞ்சு எனக்கு ஸ்கூல் காலத்தில் நாங்கள் எங்கள் ஏரியாவில் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் அந்த மரத்தொட்டி இதுதான் பிரிட்ஜு தான்.
ம். ம்.
எங்களுக்கும் எங்கள் இந்த பக்கத்தில் வியாசர்பாடிக்கும் அந்த பக்கம் மூளை கிடைக்கும், அந்த பிரிட்ஜு தான் இருக்கும்.
ம்.
அந்த பிரிட்ஜு கட்டலை, சரியாக கட்டலை.
ம்.
அப்போ வந்து அந்த மாதிரி அடைமழை பெய்யும், காவால் அடிச்சிட்டு போவோம். பட் ஆனால் வந்து இந்த மாதிரியான நிலைமைகள்லாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி சாதாரணமாக கால்வாயெல்லாம் கட்டியிருக்காங்க, பட் இன்றைக்கும் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு.
ம். ம்.
ஏன்னா தண்ணி போகலை எங்கேயுமே. ஸோ இது மாதிரி இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நீங்கள் நீரை தேக்கி வச்சு இது பண்ணியிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு ஒரு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. இப்போது எடப்பாடி அவர்கள் ஆட்சி பீரியட்லேயும் என்னமோ ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி, அதெல்லாம் எனக்கு தெரியல, நினைவில்லை.
ம்.
பட் ஆனால் வந்து எல்லா இடங்கள்லேயும் வந்து இந்த மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, தெருவோரம் இருக்கக்கூடிய மரங்கள், அது பகுதியில் வந்து ஒரு ஜல்லடை மாதிரி போட்டு ஒரு ஒரு இதை போடுவாங்க.
ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நீர் வந்து உள்ளே போகணும்.
ம். உள்ள
காங்க்ரீட்டை ஃபுல்லாக போட்டு அடைக்காமல் சுத்தூரம் என்ன பண்ணாங்கன்னா அந்த பிளாட்ஃபார்மில் வந்து காங்க்ரீட்டை போட்டு அடைச்சிருவாங்க. அது இல்லாமல் அந்த இடத்த வெட்டிட்டு சுத்தூரம் அந்த வந்து ஜாலி மாதிரி போட்டு அதில் தண்ணீர் உள்ளே போகணும், பூமிக்கு அடியில் போகணும்.
மண்ணு.
மழை பெஞ்சா
அதான் நீங்க சொல்றது வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வைக்கணும். அப்போ அந்த டைம் ஆ.
மரம் அதுக்கு கீழே வந்து அந்த நீர் வந்து உள்ளே வாங்குறதுக்கு ஒரு இடம் விடுவாங்க.
இடம் விடுவோம்.
ஆனால் முன்னாடி எப்படின்னா கார்பரேஷனில் வந்து ஒரு மரம் இருக்குன்னா அந்த பிளாட்ஃபார்ம் மேலே அப்படியே சிமெண்ட்டு போட்டு மூடிடுவாங்க, ஒரு ஜாலி மாதிரி.
மூடிட்டு.
அதெல்லாம் நல்ல திட்டங்கள்லாம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் பகுதியில் வந்து எங்கள் மக்களே வந்து என்ன பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடிக்கு தெருவுலேயே வந்து ஆழத்தை நோண்டி மேலே ஒரு மட்டமாக ரெண்டுக்கு மூணு மூ ரெண்டரைக்கு மூணு அப்படின்ற மாதிரி இதெல்லாம் ஜல்லியெல்லாம் போட்டு மழை நீர் சேமிப்பு ரோட்லேயே உருவாக்கி ரோட்டில் நிற்கிற தண்ணியெலாம் வடிகிற மாதிரி பண்ணாங்க.
ம்.
அதையாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களா?
ம்.
ரெண்டு கட்சிகளுக்கும் அது பொருந்தும், திமுகவும் சரி அதிமுகவும்.
<laughs>
நல்ல திட்டங்கள்லாம் மக்கள் செயல்றாங்க. ஒரு பகுதியில் எம்ஆர் நகர்ன்ற ஒரு பகுதியில் கொடுங்கையூரில் செஞ்சுருக்காங்க வெற்றிகரமாக.
ம். ம்.
அதையே நீங்கள் வந்து ஒரு மாடலாக என்கரேஜ் பண்ண மாட்டீங்க. நமக்கு நாமே திட்டம் அப்படின்னு போட்டார் கலைஞர். இது நமக்கு நாமே திட்டம் தானே.
ம். ம்.
மக்களாக முன்னின்று வராங்க, அவங்களே காசு போடுறாங்க அந்த அசோசியேஷன் நகர் மக்கள்.
ம்.
ஸோ அது மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மா நான் இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் காது கேட்ட வேண்டும், மக்கள் பயனுற வேண்டும் தான் நோக்கம்.
ம்.
அவர்களை குறை சொல்வதோ அதற்கு நாங்கள் நாங்கள் அதுக்கு கிடையாது.
ம்.
ஏன்னா இருக்கிற ஃபேக்டை வந்து நான் சொல்கிறேன்.
நிச்சயமா சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. மே மே.
வாய்ப்பளித்த ஜனம் குழுமத்தினருக்கும் நெறியாளர்களுக்கும் அது இல்லாமல் டெக்னீஷியன், அது இல்லாமல் அனைத்து ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.